வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 50 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பும் சதுர்கிரக யோகம். இதில் சிம்மம், தனுசு, விருச்சிகம் ஆகிய இந்த 3 ராசி மக்களுக்கு நல்லதொரு பாக்கியமான அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதை பற்றி பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சோதிட உலகில் சாஸ்திரங்களில் உள்ள ராசியில் உள்ள கிரகங்கள் சஞ்சரித்து மற்ற கிரகங்களுடன் இணைவதால் உண்டாகும் யோகங்கள் சுப சேர்க்கையால் மற்றும் இந்த ராஜயோகங்கள் உருவாகின்றன. இத்தகைய மங்களகரமான தற்செயலாக உருவாகும் யோகங்களினால் மனித வாழ்க்கையிலும் சிலருக்கு இதனால் சாதகமான முடிவுகளை அந்த கிரக யோகங்கள் தருகின்றன. சிலர் இதன் காரணமாக பிரச்சனையை சந்திக்க நேரிடுகிறது. சிலர் அதிர்ஷ்ட வாழ்வை வாழ்கிறார்கள். ஆகஸ்ட் 2024 சூரியனும் புதனும் சிம்மராசியில் அமரும் நேரத்தில் இந்த சிம்மராசிக்குள் சுக்கிரனும் சந்திரனும் மாறுகிறார்கள். சிம்மராசியில் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த ராசியின் மக்கள் இந்த மங்களகரமான யோகத்தால் பெரும் பலன்களை பெறுகிறார்கள். மேலும் இவர்கள் அதிர்ஷ்டம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுகிறார்கள். 19 ஜூலை 2024 அன்று புதன் சிம்மராசிக்கு மாறுகிறார். அவர் அன்று 8 மணி, அதாவது இரவு 8 மணி 31 நிமிடத்துக்கு சிம்மராசிக்கு மாறுகிறார். அவர் அங்கு 22 ஆகஸ்ட் 2024 வரை அதில் வசிப்பார். மற்றும் சூரியன் 17 ஜூலை 2024 அன்று கடகராசிக்கு மாறி ஆகஸ்ட் 16 வரை சிம்மராசியில் இருக்கிறார். சுக்கிரன் 31 ஆகஸ்ட் 2024 அன்று மதியம் 2 மணி 15 நிமிடத்துக்கு சிம்மராசிக்கு மாறுகிறார். சுக்கிரன் 25 ஆகஸ்ட் 2024 சிம்மராசியில் இருக்கிறார். சந்திரன் வரிசையில் ஆகஸ்ட் 19, 20, 21 2024 சந்திரன் தன் 7ஆம் பார்வையால் சிம்மராசியை பார்க்கும் நாட்கள் 4 கிரகங்களுடைய பார்வை இருப்பது. இதனால் சதுர்கிரக யோகத்தை உருவாக்குகிறார்கள். இதனால் ஏற்படும் பலன்களை பற்றி நாம் பார்க்கும்போது முதலில் சிம்மராசி லக்னம் விட்டு சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் இவர்களின் ஆளுமை கணிசமாக மேம்படும். இவர்கள் தங்கள் வேலையில் சாதகமான பலன்களை பெறுவார்கள். காரணம், அதிர்ஷ்டம் இவர்களின் பக்கத்தில் இருக்கிறது. இவர்கள் நீண்ட காலமாக தங்கள் வேலையை மாற்ற திட்டமிட்டிருந்தால் இந்த கால திசையில் இவர்கள் அதில் வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. சிம்மராசி மக்களுக்கு அவர்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தங்களுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். தனியாக இருப்பவர்கள் பொருத்தமான துணையை தேடி திருமண திட்டங்களை வகுத்து அதில் திருமணம் செய்து கொள்ளும் சூழலும் இருக்கிறது. திருமணமானவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக தங்களுடைய மனம் விரும்பும் சுற்றுலாத்தலங்களுக்கு சென்று வருவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அடுத்து தனுசு. தனுசு ராசியின் 9ஆம் வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் அனுகூலத்தை பெறுவார்கள் மற்றும் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளையும் இவர்களால் முடிக்க முடியும். இந்த தனுசு ராசி மக்களின் புத்திசாலித்தனம் மற்றும் புரிதல் கணிசமாக இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களின் கவனம் அனைத்தும் தங்கள் இலக்குகளை முடிந்தவரை நிறைவு செய்வதில் தன்மையுடன் செயல்பாட்டில் இருப்பார்கள் மற்றும் இவர்கள் பயணத்திற்கும் செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுக்கு வெளியூர் பயணங்கள், உத்தியோகத்திற்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் சூழலும் இருக்கிறது. மேலும் இவர்களின் வீடுகளில் மத அல்லது தங்கள் மதம் சார்ந்த ஆன்மீக சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மகிழ்வார்கள். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களின் கர்ம வீட்டில் சதுர்கிரக யோகம் உருவாகிறது. இந்த காலகட்டம் இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும் மற்றும் இவர்கள் தங்கள் எல்லா வேலைகளிலும் வெற்றி பெறுவார்கள். தொழிலதிபர்கள் வேலையில் முன்னேற்றம் அனுபவிப்பதோடு லாபம் ஈட்ட பொன்னான வாய்ப்புகளை பெறுவார்கள். பணம் சம்பாதிப்பதுடன் அதையும் சேமிக்க இவர்களால் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விரும்பிய வேலையை பெறுவதற்குண்டான சூழலும் மற்றும் வியாபாரிகளுக்கு பொருளாதார நிதி ஆதாயம் கிடைக்கும். இவர்கள் தங்கள் வணிக நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவது பற்றி இந்த நேரத்தில் சிந்திக்கலாம். ஆக மேற்கூறிய இந்த விருச்சிகம், தனுசு மற்றும் சிம்மராசி மக்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்தால் பெரிய நன்மை பெருவாரியாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று நம்பலாம். அதற்கு தகுந்தவாறு இவர்கள் கவனமுடன் இருந்து தங்களுடைய பலனை அறுவடை செய்து கொள்ள வேண்டும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.